السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அஹ்லாக்கை போன்று உலகத்திலே வேறு எந்த மனிதர்களது பண்புகளும் அஹ்லாக்குகளும் இருந்ததே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவருடனும் ஒரே சமத்துவத்துடன் ஈக்குவலாக பழகக்கூடியவர்களாக இருந்தார்கள். அனைத்து சஹாபாக்களும் நினைப்பார்கள், என்னைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிக்கின்றார்கள் என்று நினைக்கும் அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சஹாபாக்களுடனும் பழகக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹதீஸில் வந்திருக்கின்றது, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைத்தார்கள், என்னைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் நேசிக்கின்றார்கள், அதை நபியுடைய வாயினால் நாம் கேட்டு பெற்றுக்கொள்வோம் என்று நினைத்து வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், மன் அஹப்புன் நாசி இலைக்க, மக்களில் உங்களுக்கு மிக விருப்பமானவர் யார் என்று கேட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள். சொன்னார்கள், ஆயிஷா, எனக்கு மிக விருப்பமானவர் எனது மனைவி ஆயிஷா. அதற்கு பின்னால் நினைத்தார்கள், எனது பேரைத்தான் சொல்ல போகின்றார்கள் நினைத்து, தும்மமன், அதுக்கு பிறகு யார் என்று கேட்டார்கள். சொன்னார்கள், அபூஹா, அவரது வாப்பா அபூபக்கர். அதற்கு பின்னால் கேட்டார்கள், தும்மமன், பிறகு யார் யார் ரசூலல்லாஹ்? சொன்னார்கள், உமர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சஹாபாக்களும் செய்த தியாகங்களை வைத்து, இஸ்லாத்துக்காக வேண்டி செய்த சேவைகளை வைத்து அவர்களது பெயர்களை சொல்லிக்கொண்டே போனார்கள். சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது பெயரை கடைசி பெயராக சொல்வார்களோ என்று நினைத்து பயந்து நான் அந்த கேள்வியை கேட்பதை விட்டுவிட்டேன் என்று அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவருடனும் ஒரே முறையிலே பழகக்கூடியவர்களாக பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதில் விசேஷமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் காணப்பட்ட ஒரு பண்புதான், ஒவ்வொருவருடைய இயல்பை விளங்கி, ஒவ்வொருவரது இயல்பு எப்படிப்பட்டது அதை விளங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இருக்கின்றார்கள். அவர்களது உடுப்பில் ஒரு பகுதி உயர்ந்து இருந்தது. அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வருகின்றார்கள். அப்படியே பேசிவிட்டு அவர்கள் அனுப்பிவிடுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வருகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே பேசிவிட்டு அனுப்பிவிடுகின்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ட்ரெஸ்ஸை சரி செய்து அவர்களை மரியாதையாக பேசி அனுப்பிவிட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எனது வாப்பா அபூபக்கர் வந்தார், உமர் வந்தார், நீங்கள் அப்படியே இருந்து பேசி அனுப்பிவிட்டீர்கள். உஸ்மான் வந்த பொழுது ஏன் உங்களது உடுப்பை ட்ரெஸ்ஸை சரி செய்து இருப்பை மாற்றிக் கொண்டீர்கள் என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஸ்மான் அவர் வெட்க சுபாவம் உள்ளவர், மலக்குமார்கள் இவரை பார்த்து வெட்கப்படுகின்றார்கள். மலக்குமார்கள் யாரை பார்த்து வெட்கப்படுகின்றார்களோ அவரை பார்த்து நான் ஏன் வெட்கப்படக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பண்புகள் மிகச் சிறப்பாக ஒருவரிடம் இருந்தது. ஏழையுடன் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக முன்மாதிரியாக நடக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஜாஹிர் என்ற மனிதர், நாட்டுப்புறத்து மனிதர், அவர் அடிக்கடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருவார். வரும் பொழுது சில கிஃப்ட்டுகளை கொண்டு வருவார். ஒரு நாள் சந்திக்க வருகின்றார், வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை. அவர் சந்தைக்கு சென்று விட்டார், மார்க்கெட்டுக்கு சென்று விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருகின்றார்கள். மனைவிமார்கள் சொன்னார்கள், ஜாஹிர் வந்தார் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை தேடிச் செல்கின்றார்கள் சந்தைக்கு. சென்றால் அவர் தனது பொருள்களை வியாபாரம் விற்று கொண்டிருக்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் அவரை கட்டி அணைத்துக் கொண்டார்கள். அவர் நினைத்தார், தன் பொருளை யாரோ களவெடுக்கப் போகின்றார்கள் என்று நினைத்து என்னை விடுங்கள் விடுங்கள் என்று சத்தம் போடுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடன் பரிகாசமாக பேசினார்கள். மை யஷ்தரி ஹாதல் அப்த், இந்த அடிமையை யார் வாங்குவது என்று கேட்டார். அவர் விளங்கிக் கொண்டார், என்னை பிடித்திருப்பது உலகத்திலே மிகச் சிறந்த மனிதர் தான் என்னை பிடித்திருக்கின்றார் என்று நினைத்து தன் முதுகை நபியுடைய நெஞ்சுடன் சேர்த்து கொண்டு சொன்னார், யா ரசூலல்லாஹ், என்னை நீங்கள் விற்கப் போகின்றீர்களா? என்னை விற்றாலும் ஃபதஜிதுனி காசிதன், என்னை நஷ்டவாளியாகத்தான் நீங்கள் காணுவீர்கள், நஷ்டத்துக்குத்தான் வியாபாரம் நடக்கும் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொன்னார்கள், யா ஜாஹிர் லஸ்த இன்தல்லாஹி பிகாசித், ஜாஹிர் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நஷ்டவாளி கிடையாது. வலாகின்னக இன்தல்லாஹி காலி, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் மிக பெருமதியான மனிதர். இவரா யார் என்றால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், கான ஜாஹிர் தமீமன், ஜாஹிர் அழகில் குறைந்தவராக இருந்தார். இவருடன் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக பண்பாக நடந்திருக்கின்றார்கள். மக்காவுடைய வெற்றி நடக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் செய்தார்கள். சொன்னார்கள், யார் கஅபாவுக்குள் நுழைவாரோ அவருக்கு பாதுகாப்பு இருக்கின்றது. அல்லாஹ்வை நம்பாத முஷ்ரிக்குகள் யாராவது கஅபாவுக்குள் நுழைந்தால் அவருக்கு பாதுகாப்பு இருக்கின்றது. இரண்டாவது சொன்னார்கள், மன் தஹல தார அபி சுஃபியான், அபூ சுஃபியானுடைய வீட்டுக்குள் யார் நுழைவாரோ அவருக்கும் பாதுகாப்பு இருக்கின்றது என்றார்கள். அபூ சுஃபியானுடைய வீடு அவ்வளவு பெரிதாக இருக்கவில்லை, அனைவரும் போய் சேர்வதற்கு, இருப்பதற்கு, அசைலமாக அதை பெற்றுக்கொள்வதற்கு. ஏன் சொன்னார்கள் என்றால், அபூ சுஃபியான் அவர் புகழை விரும்பக்கூடியவர். அபூ சுஃபியானுடைய பெயரை சொன்னால் அவர் இஸ்லாத்துக்கு வருவார்.
அவரும் இந்த இஸ்லாத்தை விட்டும் தூரமாகி விடக்கூடாது என்பதற்காக வேண்டி சொன்னார்கள், அபூ சுஃபியானுடைய வீட்டுக்கு யார் நுழைவாரோ அவருக்கும் பாதுகாப்பு இருக்கின்றது என்றார்கள். அபூ சுஃபியான் அதற்கு பின்னால் இஸ்லாத்துக்கு வந்து அவர் மூலமாக நிறைய சேவைகள் இஸ்லாத்துக்கும் நடந்திருக்கின்றது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொருவருடனும் அவர்களது சுபாவத்தை, அவர்களது நேச்சரை விளங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு சம்பவம் பதிவாக இருக்கின்றது. அனஸ் ரலியல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள், எனக்கு ஒரு சகோதரன் இருந்தார், அவருக்கு ஒரு பறவை இருந்தது, அந்த பறவை செத்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவனை பார்த்து, அபு உமைர் என்ற அந்த சிறுவனை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி பேசுவார்களாம், யா அபா உமைர் மா ஃபஅலன் நுகைர். நாம் சின்ன பிள்ளைகளுடன் அவர்களுடன் ஜோக்காக பேசுவோம். இதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவார்களாம், யா அபா உமைர் மா ஃபஅலன் நுகைர், அபு உமைர் நுகைருக்கு என்ன நடந்தது, அபு உமைர் நுகைருக்கு என்ன நடந்தது என்று அவரை பார்த்து பேசுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜோக்காக பேசினாலும் அதிலும் நிறைய சட்டங்கள் உருவாகி இருக்கும். இந்த வார்த்தை, இந்த சென்டென்ஸிலிருந்து உலமாக்கள் 70க்கும் மேற்பட்ட ரூல்ஸ்களை, சட்டங்களை தொகுத்திருக்கின்றார்கள். எனவே கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நாம் படித்திருப்பது அவர்கள் ஒவ்வொருவருடைய நேச்சரை விளங்கி, ஒவ்வொருவரிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை விளங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி பேசக்கூடியவர்களாக அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். நாமும் அந்த பண்பை எமது வாழ்க்கையிலே கொண்டு வருவோம். அல்லாஹ் நல்ல பண்புள்ளவர்களாக எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.